ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 36. என் வாழ்க்கையை கெடுத்து விட்டானே என்று அவள் கவலைப்பட, அந்த குற்ற உணர்வு இல்லாமல் இவன் அவளை குற்றம் சொல்கிறான். எனக்கு தகுதி இல்லையாம், அப்படி நான் என்ன தப்பு செய்தேன் என்று குமுறினாள். தண்ணீருக்குள் மீன் அழுதால் அதன் கண்ணீரை யார் அறிய முடியும்? இந்த வீட்டில் அவள் அழுதால் கூட ஏனென்று கேட்க ஆளில்லை. தனக்குள் நொறுங்கி போனாள். பொற்கொடி சந்தோஷமாக வளைய வந்தாள். தொழிலில் பெரிய வருமானம் இல்லை யுகமித்திரனுக்கு. அதனால் மனம் ஒடிந்து போயிருந்த பொற்கொடி இந்த கல்யாணத்தில் தானும் தன் கணவனும் இந்த அளவு கௌரவிக்கப்படுவோம் என்று நினைத்து பார்க்கவே இல்லை. ஏனென்றால் யுகன் தன் தங்கையின் திருமணத்திற்கு ஒரு பைசா செலவு பண்ணலை. இருந்தால்தானே செய்ய முடியும். பொற்கொடியை நன்றாக திட்டி தீர்த்தான். நான் பாட்டுக்கு செவனேன்னு அண்ணன்கிட்ட நல்ல வேலை பார்த்தேன். கை நிறைய சம்பளம் வந்தது. நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேன். உன்னோட பேராசைக்கு இப்போ நான் பலியாகி விட்டேன். திகழினி கல்யாணத்துக்கு ஒரு அண்ணனா நான் ஏதாவது செய்ய வேண்டாமா? எல்லாமே அண்ணன் தான் செலவு பண்ணுறார். என்னை யார் இங்கே மதிப்பா? தாமரை அக்காவுக்கும் அவர் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தார். அப்போ நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால் செய்யலை இப்போ என்று திட்டினான். இதில் கணவன் மனைவி இருவரும் மனம் உடைந்து இருந்தபோது ஆளி இவர்களையே முன்னிறுத்தி சடங்குகள் செய்ய உறவுகள் ஏன் என்ன என்று பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆளி காதிலேயே வாங்கலை. கேசவன் இன்னும் 6 மாதத்தில் அமெரிக்கா செல்ல இருப்பதால் திகழினிக்கு விசா எடுக்க திருமணத்தை 1 மாதத்தில் தேதி குறித்தார்கள். வழக்கம்போல் யாழ்நிலா தன் வேலையையும் மகனையும் மட்டும் பார்த்து கொண்டாள். பொற்கொடி சந்தோஷமாக ஓடியாடி திரிந்தாள். தாமரைக்கு கஷ்டமாக இருந்தது. தாயிடம், ஏமா அண்ணன் இப்படி பண்றாரு? அவர் தானேமா யாழு கூட நின்று செய்யணும், அவளை ஏன் ஒதுக்கி வைக்கிறாரு? எனக்கு என்னடி தெரியும், சொந்தக்காரங்க என்னையும் கேட்கத்தான் செய்தாங்க. உன் அண்ணன் சொன்னபடி முதல்ல கல்யாணமானது அவங்களுக்கு தானே அப்படின்னு சொல்லி சமாளிச்சேன் என்றார். நாட்கள் வேகமாக ஓடி மறைய இதோ திருமணத்திற்கு முதல் நாள் மாலை மாமன் வீட்டு அழைப்பு. இரு வீட்டாரும் ஒரே மண்டபத்தில்தான் திருமணம் வைத்திருந்தார்கள். கேசவனின் அப்பா உடல்நிலை சரியில்லாதவர். அவன் அம்மா ஒற்றை கையாளி. திருமண வேலைகள் செய்ய முடியாது. கேசவனும் அதிக நாள் லீவு போட முடியாது. எனவே ஆலிதான் திருமணத்தை தன் செலவில் எடுத்து நடத்தினான். பிடிக்கலை என்றாலும் மகனும் அவளும் அமைதியாக இருந்தார்கள். மண்டபத்தில் விளையாடும் தன் மகனை கவனித்தபடி இருந்தாள். இப்போதும் 3 பேருக்கும் ஒரே மாதிரி சேலைதான். நாளைக்கும் அப்படித்தான். ஆனால் மனதால் ஒற்றுமை இல்லாமல் உடையால் இருக்கிறதுக்கு யாழ்நிலாவிற்கு விருப்பம் இல்லை. எனவே அவன் வேறு சேலை கட்டி அவள் எப்போதும் போல வேறு சேலை கட்டி எளிமையாக இருந்தாள். பொற்கொடி மாமியாரிடம் குறைபட அவர் தன்னுடைய நகைகளை கொடுத்து போட்டுக்கொள்ள சொன்னார். அது அவளுக்கு வருத்தம். திகழினிக்கு வைர நகை வாங்கிய போது தானே ஆலியிடம், பெரியதான் எனக்கு ஒரு செட் வைர நகை வாங்கித்தாங்களேன் என்றாள். அவள் உறவு என்ற உரிமையில் கேட்கிறாள் என்று தெரிந்தாலும் ஆலி அவளிடம், யாழ்நிலா நகை போட மாட்டா பொற்கொடி, அவ போட்டா நான் உனக்கும் வாங்கி தருவேன், அவ போடாம இருக்கும்போது உனக்கு மட்டும் வாங்கினா அது நல்லா இருக்காது என்றான் சங்கடமாக. முன்னாடி வாங்கி தந்தீங்களே, அது அம்மா உங்க 3 பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கினது. தாமரைக்கும் நம்ம கல்யாணத்தப்ப வைர நகை போடலை, அதனால திகழினிக்கும் உனக்கு தாமரைக்கும் அம்மா வாங்கி கொடுத்தாங்க என்றான். யுகா மனைவியை பார்த்து முறைக்க, விடுடா, அவளும் நம்ம வீட்டு பொண்ணு, உரிமை இருக்கு, கேட்குறா, நான் தான் வாங்கி கொடுக்க முடியாம கையை கட்டி போட்ட மாதிரி இருக்கேன் என்றான் ஆலி வெறுப்பாக. கேசவனின் கண்கள் யாழ்நிலாவைத்தான் பார்த்தது. அவள் வாய் ஓயாமல் பேசி அவன் கேட்டிருக்கிறான். அவன் தோழி மலரிடம் பேசுவாள், பழகாத அந்நியரிடம்தான் பேச மாட்டாள். ஆனால் திருமணமாகி 5 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இப்போதும் அவள் இந்த குடும்பத்தில் ஒதுங்கித்தான் இருக்கிறாளா? அப்ப அவள் வாழ்க்கை இப்படித்தான் வெறுமையாக போகிறதா? கடவுளே, இவர்கள் திருமணத்திற்கு பிறகு அவன் படிப்பு வேலை என்று போய்விட்டான். இவர்களை பற்றிய எண்ணம் இல்லை. அசோக்கின் முதல் வருட பிறந்த நாளைக்கு அவன் வீட்டிற்கு வராமல் கோவிலில் வந்து பார்த்துவிட்டு அன்னதானத்தில் சாப்பிட்டு விட்டு போய்விட்டான். யாழ்நிலா நன்றாக வாழ்கிறாள் என்று நினைத்தான். அப்போதும் அவளுடைய படிப்பிற்கும் திறமைக்கும் அவளை வேலைக்கு போக விடலை என்ற ஆதங்கம் இருந்தாலும் கூட ஆலியின் தொழிலில் கொட்டும் பணம் அதிகம். பணத்துக்காக கணவனை மகனை பிரிந்து இருக்க வேண்டாம் என்று விட்டுவிட்டான். இப்ப பார்த்தால் அவளை குடும்பமே ஒதுக்கி வைத்த மாதிரி இருக்கே. ஐயோ, இதற்கா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று மனம் சுணங்கினான். இதை ஆலியும் பார்த்தபடிதான் இருந்தான். ஆனால் யாழ்நிலா மகனை தவிர எங்கேயும் பார்க்கவில்லை. திமிரப்பார், நான் அத்தனை சொல்லியும் அவ எனக்கென்ன என்ன இருக்கிறா பாரு என்று கருவினான் கணவன். மறுநாள் காலையில் திருமணம் கோலாகலமாக நடந்தது. வைத்தியநாதன் மட்டும் வந்து ஹோட்டலில் தங்கி ரெடியாகி வந்து திருமணத்தில் கலந்து கொண்டார். மகள் பேரன் கூட பேசிவிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பிவிட்டார். போன முறை இவள் அக்காவை திட்டினதுக்கு இப்படி பண்றாங்களா என்றவன் கண்டுகொள்ளவில்லை. அதன் பிறகு மறுவீடு சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் நடந்தது. யாழ்நிலா எதிலும் கலந்து கொள்ளவில்லை. கேட்டவர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் அழகமைதான் திணறி போனார். அந்த கோபத்தை யாழ்நிலாவிடம் அவ்வப்போது காட்டத்தான் செய்தார். கேசவன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி கொண்டு மனைவியுடன் இருந்தான். வாழ்க்கையின் சுவாரஸ்யத்தில் அவனுமே யாழ்நிலாவை சற்று மறந்துதான் போனான். அவன் மாமியார் வீடு வந்தபோதும் யாழ்நிலா அவன் கண்ணில் படாமல் இருந்தாள். ஆலியும் அவன் கவனத்தை மாற்றி விடுவான். 3 மாதத்திற்கு பிறகு கவிநிலாவின் காதல் அந்த குடும்பத்தில் புயலாக வீசியது. கவிநிலா அவளுடைய டீம் லீடர் விக்ரமை காதலிக்கிறாள். அவர்கள் பெண் கேட்டு வர சாந்தியும் வைத்தியநாதனும் டென்ஷனாகி விட்டார்கள். யாழ்நிலாதான் அம்மா அப்பாவை சமாதானப்படுத்தி விக்ரமை பற்றி டிடெக்டிவ் மூலம் விசாரிங்கப்பா, நல்ல விதமாக தெரிந்தால் பிறகு நம்ம பார்க்கலாம், கவிக்கிட்ட இப்போ எதுவும் சொல்ல வேண்டாம் என்றாள். அதன்படி வைத்தியநாதன் விசாரித்ததில் குடும்பம் நல்ல குடும்பம், நல்ல வசதி, அவங்க வீட்டு மூத்த மருமகள் பணக்கார வீட்டு பெண், நாமளும் அப்படி சீர் செய்யணுமே என்று தயங்கினார் வைத்தியநாதன். கவி வேலை பார்க்குறா, பிறகு என்ன, அதுக்காக சும்மா விட முடியுமா என்றார் சாந்தி. நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி இடத்தில் இன்னும் 3 வருடம் கழித்து செய்யலாம் என்றார்கள் பெற்றோர்கள். அதே மாதிரி பெண் கேட்டு வந்த விக்ரம் குடும்பத்தாரிடம் உங்கள் வீட்டில் செய்கிற அளவு எங்களுக்கு வசதி இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். விக்ரம் நிலாவிடம், வா நாமளே கல்யாணம் பண்ணிக்கலாம், என் அம்மா அப்பா ஏற்றுக்குவாங்க என்றான். கவி அக்கா இருவரிடமும் சொல்லி அழுதாள். நிலா அவள் கணவனிடம் கேட்க அவன் கொஞ்சம் உதவுவதாக சொல்ல கவி யாழுவிடம், நீ மாமா கிட்ட கேளேன் அக்கா என்றாள். அது சரி, என்னை கல்யாணம் பண்ணி அடைச்சு வச்சவர் அவர், அவர்கிட்ட உதவி கேட்க முடியுமா என்றவர் தனக்குள் நினைத்தவள் தானே விக்ரம் தாய் தந்தையிடம் பேசி தன் அம்மா அப்பாவையும் சமாதானப்படுத்தி அக்கா இருவரும் சேர்ந்து தங்கையின் திருமணத்தை உறுதி செய்தார்கள். யாழ்நிலா போனில்தான் எல்லாம் செய்தாள். அடுத்த 20 நாளில் திருமணம் என்று முடிவானது. விக்ரம் வீட்டின் கடைக்குட்டி, எனவே திருமணம் கோலாகலமாக நடக்கணும் என்று அவன் பெற்றோர் திருமணம் எங்க செலவு, நீங்க உங்க பெண்ணிற்கு மட்டும் செய்யுங்க என்றார்கள். வைத்தியநாதன் முறைப்படி வந்து ஆலி வரம்பனிடம் கவிநிலா திருமணம் திடீரென முடிவாகி விட்டது. மாப்பிள்ளை வீட்டார் வழக்கப்படி முதல் நாள் காலை நிச்சயதார்த்தம், மதியம் சிட்டி வழக்கப்படி மெகந்தி ஃபங்க்ஷன், இரவு ரிசப்ஷன், மறுநாள் திருமணம் என்று விலை உயர்ந்த அந்த பத்திரிகையை நீட்ட அதை பார்த்தவன், பையன் பெரிய இடமோ என்றான் இறுகிய குரலில். ஆமா, லவ் மேரேஜ். முதல்ல நான் ஒத்துக்கலை, பிறகுதான் யாழுவும் நிலாவும் பையன் ரொம்ப நல்லவன், படித்தவன், பெரிய தரமான குடும்பம், அவர்களே நம்ம வீடு தேடி வந்து பெண் கேட்குறாங்க, ஒத்துக்குங்க என்று எங்களை கன்வின்ஸ் பண்ணினாங்க. மொத்தத்தில் இந்த கல்யாணம் யாழுவின் முயற்சியால் தான் நடக்குது. மாப்பிள்ளையும் ரொம்ப சோஷியலாக இருக்கார். கடைசி பெண் அவளாவது எங்க கூட ஒரே ஊரில் இருந்தா நல்லா இருக்குமே, அதுதான் என்றார். யுகாவிற்கும் தனியாக கொடுத்து பொற்கொடியை அவரே அழைத்தார். தாமரை வீட்டிற்கும் திகழினி வீட்டிற்கும் சென்று கொடுத்துவிட்டு சென்றார். யாழு ஒரு வாரம் முன்பே தங்கையின் திருமணத்திற்கு கிளம்பி விட்டாள். மகன் ஸ்கூல் போகணும், நாங்க வரும்போது கூட்டி வர்றோம் என்று ஆலி மகனை அவளுடன் அனுப்பலை. பலமுறை மகனை விட்டுட்டு தாய் வீட்டிற்கு போய் வந்ததால் யாழுவும் கிளம்பி விட்டாள். திருமணத்திற்கு அழகமையும் கிளம்ப ஆலி ஆச்சரியப்பட்டான். என்னம்மா நீங்களுமா என்றான்.
ஆமா, அவங்கள பற்றியும் எனக்கு ரொம்ப தெரியாதே, தெரிஞ்சுக்கலாம் என்றார். தாமரை புருஷன் பிள்ளைகளுடன் அவள் காரில் வந்தாள். கேசவனுக்கு ஆலி திருமணத்திற்கு கார் தங்கைக்கு பரிசாக கொடுத்ததால் அவர்கள் இளஞ்சோடிகள் தனியாக வந்தார்கள். பொற்கொடி யுகாவுடன் அவள் காரில், ஆலி அம்மா மகனுடன் தனி காரில் இரவு கிளம்பி அதிகாலை வந்து ஹோட்டலில் தங்கிவிட்டு குளித்து ரெடியாகி காலை நிச்சயதார்த்தத்திற்கு மொத்த குடும்பமும் கிளம்பி வந்தார்கள். நிச்சயத்திற்கு இரண்டு குடும்பத்திற்கும் நெருங்கிய உறவுகள் மட்டுமே தான். எனவே கூட்டம் குறைவுதான். காலை டிஃபன் அசத்தலாக இருந்தது. அனைவரும் மேடையின் முன் அமர்ந்திருக்க மேடையில் இரண்டு குடும்பத்தாரும் நின்றார்கள். கவினிலா அழகான பட்டுச்சேலையில் சின்ன வைர நெக்லஸ் போட்டு டாலர் செயின் போட்டு வந்தாள். அவளுடன் வந்த யாழ்நிலாவை பார்த்த மொத்த குடும்பமும் அதிர்ந்தது. அழகான பட்டுப்புடவை கட்டி வைர ஆரமும் வைர நெக்லஸும் போட்டு லேசான மேக்கப்பில் புதுவிதமான தலை அலங்காரத்துடன் வாய்கொள்ளா சிரிப்புடன் வந்தாள்.